அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமான தேவைகள் இருக்கும். எனக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் உங்களுக்கு தேவைப்படாது, உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் எனக்கு தேவைப்படாது, நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் மூன்றாவது ஒரு நபருக்கு நபருக்கு தேவைப்படாது. ஒவ்வொருவருடைய தேவையும் வித்தியாசமானதாக மாறுபட்டதாக இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் தேவையான ஒரு விஷயம் இருக்கிறது என்று சொன்னால் அது பாவ மன்னிப்பு. அதில் நான் தேவையற்றவன் என்று உலகில் மனிதனாக பிறந்த யாருமே சொல்ல முடியாது. அப்படித்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். அஹ்மது எனும் நூலில் இடம்பெறக்கூடிய இருபத்தி ஓராயிரத்து நானூற்று இருபதாவது ஹதீஸ். குல்லு பனி ஆதம யுஹ்திஉ பில்லைலி வன்னஹார். ஆதமுடைய மகன் மனிதன் இரவிலும் பகலிலும் தவறு செய்கிறான். ஆதமுடைய மகன் என்று சொன்னால் எல்லோருமே அதில் அடங்கி விடுவார்கள், நபிமார்கள் உட்பட. நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்கும், நபிமார்கள் அதுல வருவாங்களா? ஆதமுடைய மக்கள் என்று சொன்னால் எல்லோருமே வந்து விடுவார்கள். பல நபிமார்களுடைய வரலாறுகளில் அவர்கள் செய்த தவறுகள், அவற்றை அல்லாஹ் எப்படியெல்லாம் கண்டித்தான் என்றெல்லாம் குர்ஆன் பேசுகிறது. ஆக ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் உள்ள பொதுவான ஒரு தேவை பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடம் பெற்றுக்கொள்வது. நாம் ஏற்கனவே முதல் உரையில் குறிப்பிட்ட மூன்றாவது அத்தியாயத்துடைய நூற்று முப்பத்தி மூன்றாவது வசனம் அல்லாஹ் சொல்லுகிறான், வசாரிஉ இலா மகஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து கிடைக்கக்கூடிய பாவ மன்னிப்பை நோக்கி விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் எட்டாவது வசனத்திலே பேசுகிறான், தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்விடம் கலப்பற்ற முறையில் பாவ மன்னிப்பு தேடியவர்களாக வாருங்கள் என்று அல்லாஹ் அழைப்பு கொடுக்கிறான். அப்படி என்றால் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த மனித சமுதாயமாக இருந்தாலும் சரி, எல்லோரும் பாவ மன்னிப்பின் தேவை உள்ளவர்கள். எனக்கு வேண்டாம், எனக்கெல்லாம் பாவ மன்னிப்பு தேவையில்லை அப்படின்னு உலகில் யாருமே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் தேவையான ஒரு அம்சம், அதை பெற்றுக்கொள்வதற்கு பல ஏற்பாடுகளை அல்லாஹும் அவனுடைய தூதரும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். ஒலுவின் மூலமாக பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, தொழுகையின் மூலமாக பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. சூரத்துல் ஃபாத்திஹாவை இமாம் ஓதும் பொழுது அவரோடு சேர்ந்து நாமும் ஆமீன் சொல்லும் பொழுது மலக்குகளும் நம்மோடு சேர்ந்து ஆமீன் சொல்லுகிறார்கள். அதன் மூலம் பாவ மன்னிப்பு. இப்படி ஏராளமான வழிகள். அதில் ஒரு வழியாக ரமலான் மாதத்துடைய கடைசி பத்து நாட்களில் உள்ள ஒற்றைப்படை இரவுகளை நல்ல அமல்களை கொண்டு உயிர்ப்பிப்பதன் மூலமாக, அந்த இரவில் ஒரு பிரார்த்தனையை செய்வதன் மூலமாகவும் நாம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியும்.
அஹமது எனும் நூலில் இடம்பெறக்கூடிய இருபத்தையாயிரத்து நூற்று அறுபத்தி எட்டாவது செய்தி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. இறைவா, நீ மன்னிப்பவன், மன்னிப்பை விரும்பக்கூடியவன், எனவே என்னை மன்னிப்பாயாக. இந்த பிரார்த்தனையை மனனம் செய்து அதிகமாக ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பாக இந்த இறுதி பத்து நாட்களில் உள்ள ஒற்றைப்படை இரவுகளை பயன்படுத்துவோம். பாவங்களிலிருந்து மீட்சி பெறுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.